சரியான ஸ்லோவாக இருக்கிறீங்களே, பசிய ஆ சத்தமாக எங்க விளாங்கு.
இந்த வரிசையில் கொளுத்துறீங்களோ?
அங்கால கொஞ்சம் காத்தா அந்த கூட. இதான் பாருங்கோ கோயில் என்ன வடிவா இருக்குண்டு, எவ்வளோ ஒரு வடி. கவனமா கொளுத்துங்க என்ன சந்திரன் கொளுத்துங்க.
ஓ கொளுத்து.
ம்
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டான் நிற்கிறோம்.
அது அண்டைக்கு வீட்டை நிற்கிறோம். ஆனால் என்ன இன்றைக்கு கொஞ்சம் வெளிக்கிட்டு நிற்கிறோம். ஏனென்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு புத்தாண்டு, அதாவது எல்லாருக்குமே சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
என்ன சேர்ந்து நீங்கள் திரும்பி சொல்ல போறீங்களா?
இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்களா?
இதான் சரி, ரெண்டு பேர் சார்பா புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்போ நாங்கள் இன்றைக்கு திடீரெண்டு வெளிக்கிட்டு எல்லாம் நிற்கிறோம். ஏனண்டா நேற்று எதுனா பார்த்துருப்பீங்களா இந்த வீடியோவில் எனக்கு காய்ச்சல், இப்போ எனக்கு கொஞ்சம் ஓகே ஆயிட்டு பார்க்கத்தானே தெரியுமோ, அதான் நல்ல வடிவா ஓகே ஆயிட்டு.
அந்த குளிசை அந்த குளிசை எடுத்த பிறகு
அப்போ நாங்கள் எங்களை வீட்டை தான் போகிறோம், எங்களோட அம்மா விட்ட. அதுமாரி ரெண்டு எங்களோட அம்மா விட்ட அன்றைக்கு எங்களுக்கு சாப்பாடு என்ன மதிய விருந்து.
மதிய விருந்து வேற சொன்னவா எங்களை சாப்பாடு தேட வேணாமா?
ஆனால் அம்மாவுக்கு தெரியாது வீடியோ எடுக்க போகிறோம்ண்டு. அப்போ அம்மா சொன்னுவா எனக்கு உடம்பு சரியில்லை தானே, அப்போ நீங்கள் வாங்க வீட்டையேண்டு சொல்லி கொண்டு. அப்போ நான் சரி இந்த வீட்டான் கூட நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், அந்த விசேஷம் என்றாலே வீட்டான் நான் சாப்பிட்றேன். நான் உண்மைக்குமே அம்மாங்களுக்கு நான் சமைக்கிறவங்களுக்கும் சேர்த்து தான்
பின்ன நீங்கள் காலம் ஒன்றும் தேட இல்லையோ?
நான் செஞ்சு. நான் காலமா அதான் நான் மத்தியானம் எங்களை அம்மா விட்டு சாப்பிட்றபடியா நான் காலமா எங்களுக்கு புக்கா செஞ்சேன். நாங்கள் என்ன செஞ்சுறேன்,
புக்கை செஞ்சவா இன்னும் சாப்பிடல நம்ம.
ஆனால் இந்த புக்கேண்டோன்னு ஏதோ செய்யுது, ஆனால் சாப்பிடல. ஆனால் நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்த நாங்களே நான் கொண்டு போய் எல்லாம் கொடுத்த நாங்கள்
பின்ன வீட்டுக்கு வந்து சின்ன எப்படி என் வீட்டுக்கு வந்த ஆட்களுக்கெல்லாம் கொடுத்த நாங்கள். இப்போ நாங்கள்லாம் போகிறோம் சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கு போகிறோம். அதேமாதிரி அம்மாவும் கொழுக்கட்டையா வச்சவா காலமா, அப்போ அதுவும் கொண்டு வந்து தந்தவா.
ம்
அப்போ நாங்கள் எங்களோட வீட்டை போய்தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னுக்கு பாருங்க இந்த ஹேண்ட் பேக்கெல்லாம் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க செந்து.
இங்கே பாபா
இதே எனக்கு எங்களோட அம்மா எடுத்து தந்த உடுப்பு பாருங்க.
சட்டையே.
ஓ வடிவா இருக்குல்ல.
ம் இன்னும் ஒரு சட்டை தைச்சது அங்கே கிடக்கு நான் கடையில்.
ஓ அது செந்திரன் எடுத்து தந்தது. அது நாங்கள் ரெண்டு பேரும் மேட்சிங்காக போடக்காம போடுவோம் என்ன செந்திரன்.
ம் ம்
அப்போ என்ன மேனண்டா நாங்கள் ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை. அப்போ அதோட நாங்கள் வெளிக்கிடுவோமோ விடுவோமோன்ற டவுட்லேயே நாங்கள் உடுப்பு தைக்க கொடுக்கல. இப்போ இந்த அவசர அவசரமாக நான் எனக்கு தைச்சிட்டேன். செந்திரனுக்கு அப்போ கடையில் தைக்க ஷர்ட் கொடுத்தேன். நான் சொன்னேன் தான் தைப்பேன் நம்மண்டு. அப்போ இனி நாங்கள் அதையும் போய் வாங்க போகிறோமே.
ம்
நான் அப்படியே
அது வாங்குவோம். அப்போ நாங்கள் என்ன வீட்டை சாப்பிடுவோமே.
போவோம் எங்களோட அம்மா விட்டு போய் சாப்பிடுவோம். ம் ஓ அதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கார ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே வரும்.
அதுக்கு முதல்
இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போடலாம். சரி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வீட்டை வந்துட்டோம். என்ன சந்திரன்
வந்தாச்சு. எங்கண்ட வீட்டுக்கு மூணு
ஆ சரி, எங்கள் அம்மா கிட்ட வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ரச்சி கறியும் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி முட்டாவியலும் இவ்வளவு தானே நம்ம செஞ்சு வேண்டாய்க்கு.
பின்ன சோறு
சோறும் தானே செய்வா, இது என்ன உங்களோட கதை?
அது என்ன சேர்த்து செல்லணும்.
ஆ சரி, வெள்ளை சோறும் ரச்சி கறியும் கத்தரிக்காய் வெள்ளைக்கறியும் முட்டை அவியலும் இவ்வளோ தான் நம்ம சமைச்சவா. என்ன சாப்பிடுங்க. அப்போ அதுவும் நேரம் போயிட்டு காலமையிலேருந்து ஒன்றுமே நான் சாப்பிடல. என்னடா புக்க காய்ச்சினிலேருந்து ஒரே கவலை கவலையாக கிடந்துச்சு. அப்போ அதோட மூன்று நாளுக்கு அப்புறம் முண்டே தான் சோறு சாப்பிட போனேன். காய்ச்சலுக்கு மறந்து அதான் இல்லை மேடம் சோறு சாப்பிட போன அவசியமா காய்ச்சல் இல்லை ரெண்டு நாள் அன்றோடைய சோறு சாப்பிடலாம் போயிட்டு மூன்று நாளா.
இனி இனிப்பு ஐட்டம் பண்ணுவேன், இனிப்பு ஐட்டம் பண்ணுற கவலை கவலையா அதுதானே.
அப்போ இன்றைக்கு தான் சோறு சாப்பிட போனேன். நீங்கள் இப்போ காய்ச்சி வந்துங்க, நான் சாப்பிட்றேன்.
நீங்கள் சாப்பிடுங்க, நானும் சாப்பிடுவோம்.
ம்
ஆமாம், நல்ல வெயிட்டாக தான் இருக்குது இருக்கு.
அதுதான் நம்ம நிறைய போட்டுட்டா.
நிறைய போய் மாவு போட்டு
அதுதான் சுபடி எல்லாம்
வடிக்கெல்லாம் இருக்குது என்ன.
யாரு பொங்காளியெல்லாம் புறந்தான் கொண்டாடுறேன்.
நாங்களும் படி போட்டு பார்ப்போம்.
நீங்க கதைக்கிறான விளங்கா தெரியுமா சந்திரன்? சரி சரியான ஸ்லோவாக கேட்கிறீங்களே பசிய.
ஏ கொஞ்சம் தொண்டை அரைக்கிட்டாங்க.
ஆ சத்தமாக எங்க விளங்கா சரியா விளங்க மெக்கண்டு இல்லை என்ன?
எப்படி இருக்கு?
ம்
என்ன? ம்
அம்மா சமைச்சா சொல்லி அவனுமான என்ன எனக்கு தான் கொஞ்சம் கைக்கிற மாதிரி கிடக்கு.
காய்ச்சல் இருக்கும்.
காய்ச்சல் கைக்குது சரியா
அப்போ கொஞ்சம் ஜீனியோடு தான் இல்லை இனிக்கும்.
தொப்பி கைக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
அருமையாக சாப்பிடு.
நல்லா இருக்கும்.
அங்கே சந்தோஷம்
சந்தோஷம் காணையில சத்தமா.
சந்தோஷம் உள்ளே இருக்கிறார்.
ம் சந்தோஷம் உள்ள இருக்குதா? சந்தோஷ் வாங்க. ம் ம் வேற இந்த கண்டு வர மாட்டாரா?
வெக்கம்.
நான் வாங்க இதுல இருங்க, ஹேண்ட்பேக் மேல இருக்க கூட. புத்தாண்டு வாழ்த்துக்கள் சந்தோஷ்.
புத்தாண்டு
கை இப்படி தாங்க ஐயா, புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்திரன்
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆ
ஐயோ சாப்பிடுங்களா?
இல்லை, பசிக்கல.
ஏ பசிக்கலையோ? என்ன பசிக்கலைன்றீங்க அதிசயமா?
கொழுக்கட்டை சாப்பிட்டு பசிக்கு இல்லை.
கொழுக்கட்டை, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஸ்பெஷல் ஆனால் இப்போ ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சு பூரா என்ன சாப்பிட
ம் அப்ப என்ன வேண்டாம் உங்களுக்கு வருமானம் எல்லாம் வந்து வந்தது என்ன?
ஓ ஓ அம்மா அப்பா.
யாரு இந்த அம்மா அந்த அம்மா அம்மா அப்பா தந்துட்டேன். இன்னும் அங்கால போக இல்லை.
எங்களுக்கும் எங்களுக்கும் அந்த இடத்துல ஹைவே சங்கள் பரவாயில்லை.
எங்களுக்கு அம்மா அந்த மற்ற சந்திரன் அப்பா அந்த உங்களுக்கு என்ன கொண்டு வந்து
ம்
அது சாப்பிடும்போது எங்களுக்கு ஐஸ்கிரீம் ஒரு வருமா சந்தை? ஆ
கடையில் போய் வாங்கணும்.
ம்.
அப்ப என்ன அடுத்த எங்க சந்தோஷம் நீங்க போக போறீங்க? பின்னேரம் உங்களுக்கு ஒரு பிளான் இருக்குன்னு தான் எங்க போக போறீங்க?
அம்மம்மா.
ஏன் அம்மா மாவிட போறீங்க?
ம், சும்மா.
ஒரு நாள் தான் அம்மா மாவிட போறீங்க.
சரி,
அப்ப
உங்களை மேலே ஊர் சுற்றுறாங்க நாங்கள்.
அப்ப எங்க போக போறீங்க சொல்லுங்க.
நாங்கள் இப்படியே போய் ஐஸ்கிரீம் கடைக்கு போய் சாப்பிட்டுட்டு வீட்டை வந்துட்டு இருப்பேன்.
ம் ம்
இப்போ தானே ஐஸ்கிரீம் குடிச்சிங்க.
இன்னும் கவுப்பேன்.
இன்னும் குடிப்போம். அதை யார் கேட்குறேன்?
ம்.
குடிச்சா போச்சு. இந்த பின்னேரம் அப்ப கடற்கரை போயிலையோ?
போகணும்.
போவோம் என்ன எல்லாரும்
ம்.
எந்த கடற்கரை போவோம்?
ம், எந்த கடை?
எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, கடற்கரை போனா சரி.
கடைக்கிற தான் இல்லை.
செந்திரன் சாப்பாட்டை கண்டா காய்க்க மாட்டேன். என்னன்னு தெரியா?
சாப்பாட்டுக்கு வேக
திறக்கக்கூடாது.
ஆ
பேக்கு சாப்பாடு.
ம் கவனம். செந்திரன் அப்படி மரச முடிய தான் உடுப்படுத்து கொண்டு வருவேன்னுட்டேன்.
நான் போ பூட்டிட்டெல்லாம் போனாங்களோ இல்லையா வீட்டை,
சொல்ல இல்லை அது.
அது அரை நேரம் தான் திறந்துருப்பாங்க தையல்காரர்.
இந்த அவையில இரவிரவான வேலை செய்யறேன்.
பின்ன நாலு பேர் செஞ்சுட்டு போடுறாங்களோ இல்லையா பார்ப்போம்.
நீங்க செய்யலையே நாலு வேலை?
நாலு நாலுல ஒன்று
வீட்டை செஞ்சுட்டேன் நாலு பேர்.
என்ன வேலை?
பைக் எல்லாம் துடைச்சி கழுவி
ம் என் பைக் வேலை திருத்துறீங்க இல்லை தானே?
அதான் வேலை.
பாத்து பாத்து தண்ணி போப்பு வந்து
சம்பளம்
என்ன பண்ணீங்க சாப்பிடல? உண்மையா சொல்லுங்க.
பசிக்க உங்க வீட்டில் எல்லாருக்கும் சாப்பிட சொல்லுமா?
ஏன் அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிடலாம் அப்படி வச்சுக்கிங்க.
எனக்கு கைக்குது சாப்பாடெல்லாம் வேண்டாம்.
உங்க என்ன சாப்பிட்டாலும்
தைக்குது.
ம்
அப்போ என்ன சாப்பிட?
நானா சொ சொன்னா வாங்கி தருவீங்களோ? ரெண்டே கொஞ்சம் கை விசேஷ காசு வச்சிருக்கீங்களோ இருக்கிறேன்.
கிடக்குதான் கொஞ்சம் பரவாயில்லை.
அதுதான் எனக்கு ஒன்றுமே வேண்டாம். என்ன சாப்பிட்டாலும் கைக்குது. இருக்கட்டும் சாப்பாடு அப்படியே நீங்க சாப்பிடுங்க.
ரைஸ் சாப்பிட்டா வைக்குமா?
ம் ரைஸ் சாப்பிட்டாலும் அப்படியே படிவா சாப்பிடுங்க. போட்டோன்னு வரட்டும் உங்களுக்கு.
ஐயோ காணும் இதுக்குள்ளே கணக்கு தான் கிடக்கு.
வீட்டை நீங்க பசிக்குது பசிக்குதுன்னு
அது நீங்கள்லாம் சொன்ன நீங்களாம் அப்படி இருக்கிறீங்க சொல்லிட்டு
நான் தான் நான் என் அம்மாடைய காலம் வந்து நான் வேலைக்கு தான் எங்க அம்மா பசிக்குது பசிக்குதுண்டு. ஆனா இந்த சாப்பாட்டை பார்க்க பயந்து போட்டேன். எல்லாம் கைக்குது எனக்கு.
நான் பேப்பில் அதான் கைக்கு
வேலு அதுதான் வேலுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கு தானே, எனக்கு தான் பசிக்குதான். நானும் சாப்பிடவும் இல்லாத அப்படி கச்சி இன்னும் அந்த பகுப்பண்ண கச்சி மிகைக்குது சரியா.
பண்ண ஊற்று போட்டுட்டு
உங்களோட கூத்துப்படாம என் கூத்துப்பட்டதோ
யாருக்கு?
சொல்லல, நீங்க ஊத்தி இருப்பீங்க எனக்கு ஒரு கதைக்கு. இங்க சந்தோஷம் இருந்து இருந்துட்டு இப்படித்தான் உள்ளுக போவேன். நாங்கள் அடுத்த கட்டு நாங்கள் எங்கெங்க போகிறோம்டா, அண்டை நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு தான் கோயிலுக்கு போகிறோம். ஏனெண்டா அவசர அவசரமா பசிக்கு வந்து நாங்கள் அதே நாங்கள் வேற கோயிலுக்கு தான் போகிறோம். சைவ கோயிலுக்கு ஆளுமே எல்லாரும் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
அப்போ அடுத்து நாங்கள் சைவ கோயிலுக்கு தான் வேத கோயிலுக்கு தான் போகிறோம். போயிட்டு பேருந்து நாங்கள் பின்னேரம் அப்படியே எங்கள் அம்மா மாவட்ட போகிறோம். ஏனெண்டா எங்களோட மாமாக்கள் அத்தையாக்கள் எல்லாரும் பாரணும் என்ன செஞ்சுறேன்.
எல்லாரும் பாருனா நாங்கள் போய் நேரம் சேர்ந்து போட்டு கோயிலில் போயிட்டு.
ஓ கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் அப்போ பார்ப்போம் சாப்பிட்டு. பாருங்கோ அப்படியே நாங்கள் எல்லாரும் போய்க்கொண்டு இருக்கிறோம். என்ன
எல்லாரும் தெரியுங்கள் நான்
ஓ யாருங்க உங்களோட இன்னைக்கு வேற ஒரு ஜீவனே ஒரு ஆளை கூட்டிக்கொண்டு வாரோம். என்ன சந்திரன் சந்திரன் என்ன சத்தத்தை காணல?
ஆ ஆ ஜீவன் சந்தோஷம் தான்.
சந்தோஷம் வேறையா?
பாத்தீங்களா ரெண்டு பேரும் கலாய்க்கணும்
அதான் உங்களுக்கு இதானே வேலை. இங்கே பார்த்தீங்கண்டா இன்றைக்கு என்ன சந்திரன் வருஷப்புறப்பான ரோட்ல ச நடமாட்டதே காணையில.
மதிய நேரம் இல்லை, எல்லாம் சாப்பிட்டுட்டு
ஆ அதானே இல்லை அனுப்பிரியா போயிருங்க. நாங்கள் இந்த நேரம் தான் கோயில் கும்பிட போறோம். என்ன
அது சாப்பிட்டுட்டு புதுசாக போகிறோம்.
அதுதான் சாப்பிட்டு போறோம். இங்க இது இதுவும் ஒரு வேத கோயில் தான். இது என்ன லூத்துமா என்ன?
ஐயா ஐயா
அதுக்கு நாங்கள் போனால் மாதா கோயில் இப்போ காட்டுறது.
மாதா கோயிலோ?
ஓ
ஆ
மாதா கோயில்.
நீங்க பைக்கை கொண்டு இங்க விழுக்கிறாரு. ஹெல்மெட் இல்லையா உங்களுக்கு? அம்மா அது போலீஸ் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் தெரியாது. ஆ ரைட். இங்க வேறங்க கோயில் வந்துட்டு இங்க இதா பாதையாளா நாங்க கோயிலுக்கு போறோம். ஒழுங்கமா என்ன செய்யணும்? பாப்போம் கோயில். இங்க வேற கோயில் தெரியுது.
ஐயா கோயில் தெரியும்.
பாப்போம் கோயிலுக்குள்ள என்ன
ம்
இதான் பாருங்கோ கோயில் என்ன வடிவா இருக்குண்டு. எவ்வளோ ஒரு வடிவா இருக்கும் பார்த்து. வருத்தி சம்பாதிப்பவரே என்னிடம் அங்கால இதை போட்டிருக்கு. எல்லோரும் பாருங்கள். ஆ எங்க சந்திரன் போறாரு எங்களை விட்டுட்டு? எங்க போற சந்தோஷ்?
வண்டியை திரும்ப போறேன்.
இவ்வளோ தூரம் போட்டு வண்டி திருப்ப போறாரோ?
அதான் என்ன ஐயா
சும்மா சந்திரன் கடையை போயிட்டாரு. ஏனண்டா இங்கே இதுலயே ஒரு கடை இருக்குது, அதுல வாங்க பாப்போம் நாங்கள்.
கடை போட்டு
ஓ ம் இங்கே இது முன்னால் ஒரு பெரிய சிறுவம் வந்து இருக்கு.
இயேசுவே நாம சிலுவை.
ஓ இங்கே வேற இது ஒரு இயேசு சிறுவம் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம். இங்கே இதுதான் அந்த கடை. ஆனால் என்ன செந்திரன் கடை பூட்டண்டபடியா உள்ளுக்க போயிட்டார். நாங்கள் அப்போ உள்ளுக்க போய் நாங்களும் அப்படியே பார்ப்போம். செந்திரன் வரட்டும் என்ன சந்தோஷம் ஆறுதலா வரட்டும் என்னத்தான். உள்ளுக்குள்ள போய் பயமா கிடக்கு தனிங்க. இங்கே வேறுங்க, இது இயேசு இயேசு படுத்திருக்கிறார். இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா இயேசுன்ற ஒரு படம் இருக்கு. இதான் நாங்கள் நாங்கள் உள்பக்கம் கோயிலில் உள்பக்கம் நார்மலான கோயில்ல.
இயேசுவை சிலுவையில்
ம் இயேசுவை சிறுவையில் அரைஞ்சிருக்கு. நம்ம என்ன சந்தோஷம். அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டவர். நப்பேக்கி ஃபுல்லாக இதான் கோயில். இவ்வளவு தான், பெரிய அளவில் இல்லை. விசேஷ டைம்லாம் கொஞ்சம் இதாக இருக்கு. இங்கே வேற இவ்வளவு தான் நார்மலான கோயிலில்.
அது கடை மேல இந்த இதுல அடிக்கிற ஆணில
அதுதானே என்ன. சரி அப்போ நாங்கள் சென்று வரட்டுமே. நான் இஞ்சால பார்த்தீங்கன்னா என்ன மேடையெல்லாம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இதுல மக்கி மேடை விஷயம் ஏன் எதுக்குன்னு தெரியா பயமா கிடக்கு. இஞ்சால இது கோயில் பெருசா கட்டினியாம் என்ன. இப்போ அங்கால அப்படியே அங்காலான அந்த இதுன்றது என்ன சொல்றது தெரியல எனக்கு.
இது அடுத்த பாரு
அந்த இருந்தா மண்டாடுறது இல்லை, மண்டாடுறது அது இருக்கு.
பாரு மாதிரி
இங்கால பக்கம் அப்படி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கோயிலை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு. இங்கால இதெல்லாம் அந்த எண்ணெய் இருக்கு, ஆசீர் நீர். இங்கே பார்ப்போம், இங்கே இருக்கு பார்த்தீங்களா சந்தோஷ். இதுதான் வைக்கிறது தலையில. இங்க இந்த எண்ணெய் எழுதி இருக்கு, இதுக்குள்ள இருக்கு. இது கடவுள்கிட்ட எண்ணெய்ன்ற இது ஆசினி. தொட்டு வைங்க சந்தோஷ், இதை தொட்டு வைங்க.
எது
கவனம் எண்ணெய் தான் தலையில. இங்க நெத்தியில பூசணுமாப்பா. இங்கே ஆ நானும் பூசுவோம், சந்திரனுக்கும் பூசுவோம். சந்திரன் என்ன வாங்கிட்டீங்களா?
மிளகு
ஆ ரைட்.
உங்களுக்கு
மிளகுதிரியை கொளுத்துக்கோ நீங்கள் ரெண்டு பேருமே கும்பிடுங்க. நானும் பார்.
மிளகு கொளுத்திட்டு பார்ப்போம்.
ஆ
நீங்களே கொளுத்து, நம்ம கொளுத்திட்டு போ.
சந்தோஷம் என்ன செய்கிறீங்க?
கொஞ்சம்
ம் கவனம் கை நடுங்குமா, கவனமா கொளுத்துங்க. என்ன சந்திரனும் கொளுத்துங்க.
ஓ கொளுத்து.
ம் பாருங்க சந்தோஷம் வர்ற படம். அது கீழே அந்த நெருப்பு தான் நல்லா காட்டினாலே இதாண்டிரு.
என்ன மாமா?
இல்லை கீழே அந்த நெருப்பு தானல காட்டினாலே தாண்டிடுமன்றேன்.
ஓ
ஏன் சந்திரன் இதில் கொளுத்தலாமா?
ஆ
இதில் கொளுத்தலாமுண்டா?
இதில் கொளுத்தலாம்.
கொளுத்துறேன். ம்
இதில் கொளுத்தி கிடக்கு தானே.
ஆ கொளுத்துங்க.
இது நெஞ்சு நொண்டி கொடுத்தாங்க.
ம் அப்போ அதை கொளுத்தி விடுங்க, அது பிரச்சனையாவே இல்லை. கொளுத்தர இல்லையாண்டு வச்சிருக்கு நான் நெருப்பட்டி இல்லையாண்டு.
என்னது
இங்கே இல்லை மிளகு திரி வாங்கி வச்சிருக்கு நான் கொளுத்தாம. இப்படி மிளகு திரி இது இல்லையாண்டு விட்டுட்டு போயிருப்பினா. இதில் மிச்சத்தை கொளுத்துங்க, வரிசையில் வடிவாக இருக்கு.
எதுல?
இந்த இது இல்லை சந்தோஷ் கொளுத்துறதுல
அப்படி அங்கெல்லாம் கொளுத்தணும் வந்து இதுல எல்லாம் கொளுத்தி போடு.
என்னது? ஆ எல்லா இடமும் கொளுத்துறதோ? அப்போ நீங்கள் எல்லா இடமும் கொளுத்துங்க என்ன?
ம்
அம்மா என்ன செய்யுது?
ம் பார்க்க தெரியல உங்களுக்கு. நான் கேட்டவரை திருப்பி கேட்குறீங்களா?
என்ன வரிசையில் கொளுத்துறீங்களோ?
ம் அங்கால கொஞ்சம் காத்தா இல்லை கூடாக்கு.
ம்
அப்போ நான் இங்கால கொளுத்தி விட்டேன் தானே.
இங்கே இருக்கு. இங்கே ரெண்டு மாதிரி இருக்கு. அங்கால கொஞ்சம் கொண்டு இருக்குது.
ம் அவள் தனிமையில் இருக்குன்னா.
இதுகள் கூட்டமா இருக்குது.
ம் அதுதான் நான் நெஞ்சால எல்லாத்தையும் கொளுத்திட்டு.
ம்
ஐயோ ஒரு ஆளை மட்டும் அங்கால கொளுத்தி ஒரு
நீங்கள் அந்த நெருப்போட அந்த உரியல் இது அப்போ நூறு தானே
அதுதானே. வாங்க இது அங்கால கொளுத்து
எங்கால?
உங்களை உங்களுக்கு பக்கத்து கொளுத்தினா
இதெல்லாம்
இது காற்று சாயிட்டு இல்லை சந்திர, அதான் சரியா நூறுது.
அதான் நூறு தாகும்.
சரி இங்க பாருங்க, நல்லபடியா கொளுத்திட்டேன் சந்திர.
ம்
அடுத்த என்ன செய்வான்? கும்பிட்டு முடிச்சுட்டேன்.
கும்பிட்டு முடிஞ்சது. வீடியோ தான் முடிக்கணும் நாங்கள்.
ம் வீடியோ முடிப்போம் நம்ம நாங்கள்.
அப்போ வீடியோ முடிப்போம். சந்தோஷ் வாங்குவன்.
சந்தோஷம்
சந்தோஷ் தெரியும் கோயில் பத்தி கூட சந்தோஷப்பா சந்தோஷ்
என்ன செய்யறேன்?
எப்படின்னா நூந்துரும், இப்படின்னா நூந்துரும்.
இப்படி வைக்கக்கூடாது. இது இந்திய இதுல காட்டினா இதுல நூண்டு போகும். ரைட்.
நான் அதுல எல்லாம் கொளுத்தினேன்.
ம் அதில் கொளுத்தலாம். சரி நாங்கள் இப்போ வீடியோ முடிக்க இருக்கோம்.
சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்டாச்சு, கோயில் கும்பிட்டாச்சு, மெழுகுதிரி கொளுத்தியாச்சு,
அதான்
எல்லாம் செய்து
எல்லா வேலையும் முடிஞ்சுதானே.
அதுதான் இன்னொரு வேலை இருக்கு, வீடியோ முடிக்கிறது.
என்னது அதுதான் இங்கே நிற்கிறோம். புறா இந்த வீடியோ முடிக்கத்தானே போகிறோம்.
அதான் பெரிய வேலையே. நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு பின்னேரம் அடுத்த என்னென்னு பின்னேரம் பார்ப்போம் என்ன.
அது அடுத்த நாள்லாம் போடுவோம்
அடுத்தது.
ஓ அடுத்த நாள் தான் அந்த கட்டம் போடுவோம்.
என்ன வீடியோ எடுத்தாலும்.
அநேகம் எங்களோட மாமாக்கள் எல்லாம் மறுபினம் தானே. அப்போ கொஞ்சம் பார்த்து கதைச்சு தெரிஞ்சு கொள்ளலாம் என்ன செந்துற.
ம்
அப்போ நாங்கள் இப்போ வீடியோ முடிப்போம் இதோட. சரி நாங்கள் அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
பாய்.